Hello friends, welcome to Kalam Academy. நான் உங்கள் SANKAI KALAMRaj. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths five thousand ஏழாவது சம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சம்முக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. சரிங்களா? இன்றைக்கி சம்முக்கு போகலாம். கீழ்கண்டவற்றில் எது மிக குறைந்த மதிப்புடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, சம்மு பார்த்தீங்கன்னா two by three, three by five, eight by eleven, eleven by seventeen. So இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தொகுதியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பகுதியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த பகுதியிலிருந்து தொகுதியை கழிக்கணும். அப்புறம் மூணுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஒன்று. அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து மூணு போச்சுன்னா ரெண்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுலேருந்து எட்டு போச்சுன்னா மூணு, பதினேழுலேருந்து பதினொன்று போச்சுன்னா ஆறு. அதாவது தொகுதி அப்படி எழுதிக்கணும், பகுதிக்கு வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து எழுதிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ என்னென்னா இந்த கீழே இருக்கக்கூடிய பகுதிக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அதாவது ஒன்று கீழே இருக்க பகுதிகள் ஒன்று, ரெண்டு, மூணு, ஆறு. இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்சிஎம் வந்து என்ன வரும் அப்படின்னா ஆறு தான் வரும். சரி, ஏன்னா ஒன்று வந்து இந்த ரெண்டுக்குள்ளே ரெண்டு டைம் இருக்குது, அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வந்து இந்த ஆறுக்குள்ளே மூணு டைம் இருக்குது, அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த மூணு வந்து ஆறுக்குள்ளே ரெண்டு டைம் இருக்குது, அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் எல்சிஎம் வந்து ஆறு தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்சிஎம் எடுக்கலாம், இல்லைன்னா தானாக வகுத்தல் பார்த்து எல்சிஎம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கலாம். ஆனால் எல்சிஎம் வந்து ஆறு. இப்போ என்ன பண்ணோம், வர வரக்கூடிய எல்சியத்தை இந்த ஒவ்வொரு பின்னத்துக்கூடயும் பெருக்க போகிறோம். அப்புறம் டூ பை ஒன்று into six comma three by two into six comma eight by three into six comma பதினொன்று பை ஆறு இன்ட்டு சிக்ஸ். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று. ஸோ மேலே உள்ள பெருக்குனீங்கன்னா ஆறு ரெண்டா பன்னெண்டு, பன்னெண்டு பை ஒன்று பன்னெண்டு தான். ஸோ அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. ஸோ மும்மூணா ஒன்பது கமா ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, எட்டு ரெண்டா பதினாறு. நம்ம இந்த ஆறு ஆறுன்னு கேன்சல் பண்ணிக்கலாம், ஆனால் பதினொன்று. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ பின்னத்தை என்னவா மாற்றிட்டோம்? ஸோ நம்ம நம்பராக மாற்றிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சின்னதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் எது சின்னதுன்னா ஒன்பது தான் சின்னது. ஸோ ஒன்பதோட ஃப்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பதோட ஃப்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, மூணு பை அஞ்சு. ஸோ ஆன்சர் வந்து மூணு பை அஞ்சு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான் ஆப்ஷன். ஸோ ஆன்சர் வந்து பி. ஸோ இந்த மாதிரி மேலும் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.